Kungumam T V ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். மகாலட்சுமி தேவியை பற்றி நாம் அனைவரும் கண்டிப்பாக அறிந்திருப்போம். இந்த காணொளியில் மகாலட்சுமி தேவியை பற்றிய நூறு தகவல்களை நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். இவற்றில் சில தகவல்கள் நீங்கள் அறிந்தது என்றாலும் பல தகவல்கள் நீங்கள் அறியாததாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். ஒன்று. மகாலட்சுமி தாமரை பூவில் வாசம் செய்கிறாள். சித்தி, புத்தி, போகம் மற்றும் முக்தி தருபவள். இரண்டு. மகாலட்சுமிக்கு ஈஸ்வரி, ஹரண்யமயி, ஹரிணி, சூர்யா, பிங்களா, புஷ்கரிணி, சந்திரா என்ற பெயர்களும் உண்டு. மூன்று. மகாலட்சுமிக்கு பிரியமான பூ செவ்வந்தி பூ. இது சாமந்தி பூ என்றும் அழைக்கப்படுகிறது. நான்கு. நெல்லிமரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதனால்தான் துவாதசியன்று நெல்லிக்கனியை உணவில் சேர்த்துக் கொள்கிறோம். ஐந்து. ஆதிசங்கரருக்கு துவாதசியன்று நெல்லிக்கனி தானம் செய்த பெண்மணிக்கு அவர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினார் ஆதிசங்கரர். அந்த பெண்மணிக்கு மகாலட்சுமி அருளால் பெருஞ்செல்வம் கிடைக்கச் செய்தார். ஆறு. மகாலட்சுமி வில்வ மரத்தில் இருப்பதால் மாதப்பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, திங்கட்கிழமை ஆகிய நாட்களில் வில்வத்தை மரத்திலிருந்து பறிக்கக்கூடாது. ஏழு. பசுவின் பின்புறத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். இதனால் கோவில்களில் காலையில் கோபூஜை செய்த பின் தரிசனம் ஆரம்பமாகும். எட்டு. மகாவிஷ்ணுவிற்கு பிடித்த துளசி லட்சுமியின் அம்சமாகும். வீட்டில் துளசி மாடம் வைத்து தினமும் அதை சுற்றி வந்து வழிபட்டு வந்தால் எல்லா செல்வங்களும் கிடைக்கும். ஒன்பது. வாழை, மாவிலை, எலுமிச்சம்பழம் ஆகியவைகளிலும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதனால்தான் அனைத்து சுபகாரியங்களில் இவை பயன்படுத்தப்படுகின்றன. பத்து. தலைமுடியின் முன்வகிட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வதால் திருமணமான பெண்கள் முன்வகிட்டில் குங்குமம் இட்டுக் கொள்கின்றனர். பதினொன்று. தீபாவளியன்று அதிகாலை மட்டும் மகாலட்சுமி நல்லெண்ணெயில் வாசம் செய்கிறாள். பன்னிரண்டு. யானையின் முகத்திலும் குதிரையின் முகத்திலும் லட்சுமி வாசம் செய்கிறாள். பதிமூன்று. ஸ்ரீமகாலட்சுமியை மங்களத்துக்கெல்லாம் மங்களமானவள் என்று புகழ்ந்து பாடுகிறார் ஸ்ரீ வைஷ்ணவத்தை நிலைநாட்டிய வேதாந்த தேசிகர். பதினான்கு. ஒரு பக்தனுக்கு பகவானின் அனுகிரகம் கிடைக்க வேண்டுமென்றால் மகாலட்சுமியை முதலில் சரணடைய வேண்டும். பதினைந்து. கணப்பொழுது கூட பிரியாத மகாவிஷ்ணுவுடன் கூடியிருக்கும் மகாலட்சுமியை சரணடைவதே உயர்ந்தது என்று கூறியுள்ளார் நம்மாழ்வார். பதினாறு. திருமழிசையாழ்வாருக்கு குழந்தை பருவத்தில் ஞானப்பால் ஊட்டியது மகாலட்சுமியே.
பதினேழு குபேரனிடம் செல்வம் இருந்தாலும் அத்துடன் புகழ், ஆரோக்கியம், நல்வாழ்வு போன்ற பல செல்வங்களை உரியவர்களுக்கு வாரி வழங்குபவள் ஸ்ரீ மகாலட்சுமியே. பதினெட்டு மகாவிஷ்ணுவுடன் இருக்கும்பொழுது லட்சுமிக்கு இரண்டு கரங்கள், ஆனால் தனியாக சன்னதியிலோ அல்லது தனி கோவிலிலோ நான்கு கரங்கள் கொண்டவள். பத்தொன்பது வீரம் உடையவர்கள், சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருப்பவர்கள், தவம் உடையவர்கள், ஈகை குணம் கொண்டவர்கள், செல்வத்தை நன்கு அனுபவிப்பவர்கள் ஆகியவர்களை நான் அடைகிறேன் என்கிறாள் மகாலட்சுமி. இருபது மகாலட்சுமி ஓரிடத்தில் நிலைக்க மாட்டாள். அதனால் சஞ்சலா, சபலா என்ற பெயர்களும் அவளுக்கு உண்டு. இருபத்தி ஒன்று மகாலட்சுமியுடன் கூட பிறந்தவர் பிரம்மன். எனவே இருவருடைய நிறமும் செம்பொன் நிறமாகும். இருபத்தி இரண்டு மகாலட்சுமியின் வாகனம் ஆந்தை. மேற்கு வங்கத்தில் லட்சுமி பூஜையின் போது ஆந்தையை வழிபடுவது வழக்கம். இருபத்து மூன்று மகாலட்சுமியின் பரிபூரண அருளைப் பெற்றது சுக்கிரவாரம் எனப்படும் வெள்ளிக்கிழமை. சுக்கிரனின் அதிதேவதை மகாலட்சுமி. எனவே வெள்ளிக்கிழமைகளில் சூரியன் உதயமான இரண்டு மணி நேரத்திற்குள் பூஜிப்பது, தரிசனம் செய்வது ஆகியவை மகாலட்சுமியின் அருள் பெற உதவும். இருபத்து நான்கு லட்சுமிக்கு ஏற்ற நாள் வியாழக்கிழமை மாலை குபேர காலம் எனப்படுகிறது. பௌர்ணமியில் வரும் வியாழன் சிறப்பு. வளர்ப்பிறை பஞ்சமி, வெள்ளியன்று வரும் அஷ்டமியும் சிறந்தது. இருபத்தைந்து லட்சுமியின் திருக்கரங்கள் ஸ்வர்ணஹஸ்தம் எனப்படுகிறது. எல்லா லட்சுமிகளும் அபயவரத ஹஸ்தத்துடன் அருள் புரிகின்றார்கள். இருபத்தி ஆறு லட்சுமியின் பெருமையை ஸ்ரீ சூக்தம், ஸ்ரீ சுதுதி, கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம், அஷ்டோத்திர சதநாமாவளி ஸ்தோத்திரம் போன்றவை விளக்குகின்றன. இருபத்தேழு வரலட்சுமி விரதம் இருக்கும் பெண்களுக்கு அஷ்டபோக பாக்கியங்களும் கிடைக்கும். இருபத்தி எட்டு லட்சுமி செல்வத்தின் அதிபதி. தீபாவளி அன்று லட்சுமி பூஜை செய்வதால் செல்வம் இரட்டிப்பாக பெருகும். இருபத்து ஒன்பது புதுக்கணக்கு எழுதுபவர்கள் தீபாவளி அன்று லட்சுமி பூஜை செய்துவிட்டு நோட்டுப் புத்தகங்களின் மீது சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைத்து மலர் தூவி பூஜை செய்து பிறகு வியாபாரத்தை ஆரம்பிப்பார்கள். முப்பது வருத்தத்தால் மகாவிஷ்ணுவை பிரிந்த மகாலட்சுமி விஷ்ணுவை திரும்பவும் சேர்ந்த இடம் ஸ்ரீ வாஞ்சியம் என்ற தலம் நன்னிலத்திற்கு அருகில் உள்ளது. ஸ்ரீ என்றும் திரு என்றும் அழைக்கப்படும் மகாலட்சுமியை விஷ்ணு வாஞ்சையால் விரும்பி சேர்ந்த இடம் இத்தலம் என்பதால் இத்தலத்திற்கு ஸ்ரீவாஞ்சியம் அல்லது திருவாஞ்சியம் என்ற பெயர் ஏற்பட்டது.
முப்பத்தி ஒன்று மகாலட்சுமியை நவராத்திரி நேரத்தில் வணங்க சகல நன்மை கிடைக்கும். முப்பத்திரண்டு அதிகாலையிலும் மாலையிலும் வீட்டில் பெண்கள் விளக்கேற்றி வைத்து லட்சுமியை வரவேற்க லட்சுமி சுலோகங்கள், அஷ்டகம் போன்றவற்றை சொல்லிக் கொண்டிருந்தால் லட்சுமியின் அருள் கிடைக்கும். முப்பத்து மூன்று இந்திரன் மகாலட்சுமியை நான்கு பாகங்களாக நிலை பெறச் செய்தான். அவை பூமி, அக்னி, நீர் மற்றும் உண்மை பேசும் மனிதர்கள். இந்த இடங்களில் மகாலட்சுமி நிலையாக இருப்பாள். முப்பத்து நான்கு கோமாதா பசுவை தெய்வமாக மகாலட்சுமியின் அம்சமாக கருதி பூஜை செய்வது நம் நாட்டில் உள்ள பழக்கம். பசுவின் பின்புறம் மகாலட்சுமி வசிக்கிறாள் என்பதால் அதிகாலையில் பசுவின் பின்புறத்தை தொட்டு கண்களில் ஒற்றிக் கொள்ள வேண்டும். முப்பத்தைந்து லட்சுமிக்கு முன் தோன்றியவள் மூதேவி, லட்சுமிக்குப் பிறகு பிறந்தவள் வாருணி. இவள் மது போன்ற மயக்கம் தரும் வஸ்துக்களுக்கு தேவதை. முப்பத்து ஆறு லட்சுமியின் திருக்குமாரர்கள் கர்தமர், சிக்லீதர் ஆகிய இருவர் ஆவர். முப்பத்தேழு மகாலட்சுமியை நாராயணன் திருப்பாற்கடலில் சித்திரை, தை, புரட்டாசி மாதங்களில் பூஜிக்கிறார். முப்பத்து எட்டு பிரம்மதேவன் மகாலட்சுமியை புரட்டாசி மாத சுக்லாஷ்டமியில் பூஜிக்கிறார். முப்பத்து ஒன்பது மனுதேவன் மகாலட்சுமியை வருஷ முடிவிலும் தை மாசில மாத சங்கராந்தியிலும் பூஜிக்கிறார். நாற்பது தேவேந்திரன் மகாலட்சுமியை பூஜித்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஐராவத்தையும் அமராவதி பட்டணத்தையும் பெற்றார். நாற்பத்தி ஒன்று செல்வத்தை ஒருவருக்கு வாரி வழங்கும் தெய்வம் மகாலட்சுமி. அவளது அருள் இருந்தால் ஒரே நாளில் குபேரனாகிவிடலாம். நாற்பத்தி இரண்டு பூரணகும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண் சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை தீபம் ஆகிய மங்கள பொருட்களில் மகாலட்சுமி நித்திய வாசம் புரிகிறாள். நாற்பத்து மூன்று வில்வ மரம், நெல்லி மரம், துளசி, மஞ்சள் செடிகளிலும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நாற்பத்து நான்கு லட்சுமியை வில்வத்தால் அர்ச்சனை செய்து பூஜிக்கலாம். நாற்பத்தைந்து மகாலட்சுமியை சாமந்திப்பூ, தாழம்பூ இலைகளாலும் அர்ச்சிக்கலாம். நாற்பத்து ஆறு வில்வ மரத்தை வலம் வருவது மகாலட்சுமியை வலம் வருவதற்கு சமமாகும். நாற்பத்து ஏழு வாமன புராணத்தில் மகாலட்சுமியின் திருக்கரங்களில் இருந்து வில்வ விருட்சம் தோன்றியது என்று கூறப்பட்டுள்ளது.
நாற்பத்தி எட்டு வில்வ மர முட்கள் சக்தி வடிவம், கிளைகள் வேதம், வேர்கள் பதினான்கு கோடி ருத்ரர்கள் என்று கருதப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு கொண்ட வில்வ மரமே மகாலட்சுமி சொரூபமாக விளங்குகிறது. நாற்பத்தொன்பது நெல்லிக்கனி இருக்கும் இல்லத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் புரிகிறாள் என்பது ஐதீகம். ஐம்பது துளசி செடியிலும் மகாலட்சுமி எழுந்தருளி வாசம் செய்கிறாள். இதேபோல் மஞ்சளிலும் இருக்கிறாள். அதனால் துளசி செடியுடன் மஞ்சள் செடியையும் சேர்த்து நம் வீட்டில் வளர்ப்பது நல்லது. ஐம்பத்தி ஒன்று ஸ்ரீ மகாலட்சுமிக்கு இரண்டு ரூபங்கள் உண்டு. ஒன்று ஸ்ரீதேவி என்ற லட்சுமி, மற்றொன்று பூதேவி என்ற பூமி தேவி வடிவம். ஐம்பத்தி இரண்டு லட்சுமி தேவி வைகுண்டத்தில் ரமாதேவி, சொர்க்கத்தில் சொர்க்கலட்சுமி, பாதாள உலகில் நாகலட்சுமியாக இருக்கிறாள். அவள் ராஜாக்களிடம் ராஜலட்சுமியாகவும் விளங்குகின்றாள். விலங்குகளிடத்தில் சோம லட்சுமியாகவும் புண்ணியவான்களிடம் பிரீத்தி லட்சுமியாகவும் இருக்கிறாள். ஐம்பத்து மூன்று திருமால் கோவில்களில் பகவானுடைய மார்பில் உள்ள லட்சுமிக்கு யோகலட்சுமி என்றும், இருபக்கமும் உள்ள தாயாருக்கு போகலட்சுமி என்றும், தனிச்சன்னதியில் அருள் புரிபவளுக்கு வீரலட்சுமி என்றும் பெயர். ஐம்பத்து நான்கு லட்சுமி மாதுளம் கனியிலிருந்து உதித்ததால் மாதுளங்கி என்றும், பத்மாசனால் வளர்க்கப்பட்டதால் பத்மா என்றும், அக்னி குண்டத்தில் வாசம் செய்ததால் அக்னி கற்பை என்றும், ரத்தின வடிவம் எடுத்ததால் ரத்தினாவதி என்றும், ஜனக மகாராஜனுக்கு மகளானதால் ஜானகி என்றும், பூமிக்குள்ளே கலப்பையின் நுனியிலிருந்து வெளியேற்றப்பட்டமையால் சீதை என்றும், பாற்கடலிலிருந்து தோன்றியதால் ஸ்ரீ என்றும் போற்றப்படுகிறாள். ஐம்பத்தைந்து தீபாவளி தினத்தன்று லட்சுமியை கொண்டாடுவதால் மகாலட்சுமியின் பேரருளை பரிபூரணமாக பெறலாம். ஐம்பத்து ஆறு சாஞ்சி ஸ்தூபத்தில் ஒரு கம்பத்திலும் சாரநாத் தோரணத்திலும் யானைகளுடைய திருமகள் உருவங்களைக் காணலாம். ஐம்பத்து ஏழு பல்லவர் காலத்துச் சிற்பங்களில் கஜலட்சுமியை காண முடியும். கஜலட்சுமியின் உருவங்கள் இரண்டு மாமல்லபுரத்தில் உள்ளது. ஐம்பத்தி எட்டு திருக்குறுங்குடியில் கோபுர முகப்பின் நடுவில் அபூர்வமான செதுக்கு வேலைப்பாடு அமைந்த கஜலட்சுமியை பார்க்கலாம். ஐம்பத்து ஒன்பது சீல கிரந்தம் எனும் புத்த நூல் மகாலட்சுமி வழிபாட்டினை விளக்குகிறது. அறுபது கி பி முதல் அல்லது இரண்டாம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்த குஷானர்களின் சிற்ப வடிவத்தில் செந்நிற கல்லாலான சற்று சிதைந்த லட்சுமியின் உருவம் ஒன்று டில்லி அருங்காட்சியகத்தில் உள்ளது.
அறுபத்து ஒன்று ஜைனர்கள் மகாலட்சுமியை ஜீவஜகத்தின் தென்புறத்து பாதியைக் காக்கும் தேவதைகளில் ஒருத்தியாக பாவிக்கின்றனர். அறுபத்திரண்டு மகாலட்சுமி வடிவங்கள் எவ்வாறு அமைய வேண்டுமென லட்சண கிரந்தங்கள் உள்ளன. அம்சுபேதாகமத்தின்படி திருமகள் தாமரையில் வீற்றிருப்பாள். அறுபத்து மூன்று வராக அவதாரத்தில் திருமால் பூமியை தோண்டிவிட்டு தம் சிரமத்தை மறந்திருக்க திருமகளை தம் தொடை மீது நிறுத்தி இன்பமடைகிறார். மாமல்லபுரத்தில் இவ்வமைப்புடைய சிலை உள்ளது. அறுபத்து நான்கு பில்லர்கள் எனும் தொல்குடியினரின் தெய்வம் லட்சுமியே. அறுபத்தைந்து தென்னாட்டில் மாலர் என்ற வகுப்பினர் ஆறு கலயங்களை அடுக்கி அவற்றை திருமகளாக பாவித்து கும்பிடுகின்றனர். அறுபத்தி ஆறு குஜராத்தில் லட்சுமி பூஜை ஒரு விசேஷ நிகழ்ச்சியாகும். அவர்கள் வழிபடும் லட்சுமியின் கையில் வீணை இருக்கும். அறுபத்தேழு மகாராஷ்டிரத்தில் உழவர்கள் லட்சுமியை பயிர் வளத்தைக் காட்டும் தேவதையாக கருதுகிறார்கள். ஒரு மரத்தின் கீழ் ஐந்து கற்களை நிறுத்தி அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு கோதுமை மாப்படையல் சாத்துவர். மாலை பொழுது இளங்கதிர்களை கொய்து வீட்டுக்குக் கொண்டு வருவார்கள். அத்துடன் துணியில் மறைத்த ஒரு விளக்கினையும் ஏந்தி வருவர். அதுவே அவர்களுடைய லட்சுமி. அறுபத்து எட்டு ராஜஸ்தானில் லட்சுமியை அன்னபூரணியாக வழிபடுகின்றனர். தானியம் அளக்கும் காரி என்ற மரக்காலை லட்சுமி வடிவமாக அமைத்து தாமரை பூக்களால் அலங்கரித்து அவர்கள் வழிபடுவது உண்டு. அறுபத்து ஒன்பது இந்தோசீனாவிலும் திருமகளின் வழிபாடு உள்ளது. அவள் தலையில் முத்துக் கிரீடமும் கைகளில் வளையல்களும் அணிந்திருப்பாள். மேற்புற கைகளில் சங்கு சக்கரம் இருக்கும். நாகக்குடை பூண்டிருப்பாள். எழுபது கோஜாகர பூர்ணிமை விரதம் வங்காளிகளிடையே நிலவும் லட்சுமி பூஜையாகும். எழுபத்தி ஒன்று லட்சுமி பூஜை செய்யும்போது நம் வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை நாம் எப்படி உற்சாகமாக வரவேற்போமோ அதே மாதிரி வாசலில் நின்று லட்சுமியை பாவனை செய்து அழைக்க வேண்டும். எழுபத்தி இரண்டு வரலட்சுமி விரத பூஜை நடத்தப்படும் வீடுகளில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். எழுபத்து மூன்று லட்சுமி வழிபாட்டால் நீண்ட ஆயுள், புகழ், செல்வம், உடல் நலம் உண்டாகும். எழுபது நான்கு வரலட்சுமி விரத பூஜை செய்தால் உடனடியாக திருமண யோகம் கைகூடும். எழுபத்தைந்து எட்டு விதமான செல்வங்களை தருவதுடன் தாலி பாக்கியத்தையும் வரலட்சுமி வழங்குகிறாள். இதனால்தான் மணமான பெண்கள் மகாலட்சுமியைப் போற்ற வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்ளுகின்றனர். எழுபத்து ஆறு மகாலட்சுமிக்கு உகந்தது நெய் விளக்காகும். சகலவித செல்வத்தையும் வீட்டில் நலனையும் தருவது நெய் விளக்கு வழிபாடுதான்.
எழுபத்தேழு பூஜை செய்யும் போது மகாலட்சுமிக்குரிய பாராயணப் பாடல்களை பாடித் தியானிக்கலாம். எழுபத்து எட்டு வரலட்சுமி நோன்பை கடைபிடித்தவர்கள் பெரும் பயனை அடைந்தார்கள் என்று பத்ம புராணம் கூறுகிறது. எழுபத்து ஒன்பது வீடுகளில் லட்சுமி படம் வைத்து வெள்ளிக்கிழமைகளில் தூபம் காட்டி தீபாராதனை செய்ய வேண்டும். உப்பு பாத்திரத்தில் உப்பு குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எட்டுவித நல்லெண்ணெய் கலந்து காலையும் மாலையும் தீபம் ஏற்றினால் லட்சுமிக்கு மிகவும் பிடிக்கும். எண்பது நாம் செய்யும் பாவம் புண்ணியத்துக்கு ஏற்பவே லட்சுமி நமக்கு செல்வத்தை வழங்குவாள். எண்பத்தி ஒன்று மகாலட்சுமி நித்திய சுமங்கலி என்று அழைக்கப்படுகிறாள். எனவே தான் அவளை நினைத்து பெண்கள் வரலட்சுமி விரதம் மேற்கொள்கிறார்கள். எண்பத்தி இரண்டு வரலட்சுமி விரதம் இருக்கும் பெண்களிடம் அஷ்டலட்சுமிகள் மகிழ்ந்து அன்புடன் இருப்பார்கள் என்பது ஐதீகம். எண்பத்து மூன்று மகாலட்சுமி கணவரின் மார்பில் பொறுமையுடன் இருப்பவள். எனவே அவளுக்கு நன்றி தெரிவிக்கும் விரதமாக வரலட்சுமி விரதம் கருதப்படுகிறது. எண்பத்து நான்கு மகாலட்சுமிக்கு மஞ்சள் நிறப்பட்டு என்றால் பிரியம் அதிகம். எண்பத்து ஐந்து லட்சுமி அனைவருக்கும் நன்மை தருபவள் என்று அதர்வண வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. எண்பத்து ஆறு வரலட்சுமி விரதம் இருக்கும் பெண்களுக்கு மாங்கல்ய பலம் நீடிப்பதோடு செல்வம், தைரியம், வெற்றி, அரசு பதவி, குழந்தைப் பேறு, கல்வி உள்ளிட்ட எல்லா வளங்களும் வந்து சேரும். எண்பத்து ஏழு வரலட்சுமி தினத்தன்று அன்னம், பருப்பு, வடை, பாயசம், கொழுக்கட்டை, அப்பம், இட்லி முதலியவற்றுடன் பழ வகைகளை நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். எண்பத்து எட்டு வரலட்சுமி பூஜைக்கு கொழுக்கட்டை நெய்வேத்தியமே பிரதானமானது. எண்பத்து ஒன்பது வரலட்சுமி பூஜையின் போது அருகம்புல்லை தூவி வழிபட்டால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். தொன்னூறு வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தும் கும்பத்தை பிறகு பத்திரப்படுத்தி சுத்தமான இடத்தில் வைத்துக் கொள்ளலாம். வேறு பூஜைகள் நடத்தும் போது அதை பயன்படுத்தலாம். தொன்னூற்று ஒன்று வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தும் கும்பம் எதிர்பாராத விதமாக நெளிந்து விட்டாலோ சேதமடைந்து விட்டாலோ வீட்டில் வைத்துக் கொள்ளக்கூடாது, தானமாக கொடுத்துவிட வேண்டும். தொன்னூற்று இரண்டு வரலட்சுமி பூஜையின் போது சந்தனத்தில் லட்சுமி செய்து வழிபடலாம். ஆனால் மறுநாள் அதை நீர்நிலைகளில் கரைத்துவிட வேண்டும். தொன்னூற்று மூன்று வரலட்சுமி தினத்தன்று புண்ணிய நதிகளில் நீராடலாம். இது ஓராண்டு லட்சுமி வழிபாட்டுக்குரிய பலன்களை நமக்கு தரும். தொன்னூற்று நான்கு வரலட்சுமி பூஜை தினத்தன்று மூன்று தடவை அம்மனை வணங்கினால் நல்லது. வரலட்சுமியை எந்த அளவுக்கு தாமரை மலர்களால் அலங்கரித்து வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு புண்ணியம் சேரும்.
தொன்னூற்று ஆறு சித்ரநேமி என்ற கணதேவதை வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்து தன்னுடைய குஷ்டரோகம் நீங்கப் பெற்றாள். தொன்னூற்று ஏழு பார்வதி தேவி புத்திர பாக்கியம் பெற வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்து சண்முகனைப் பெற்றாள். தொன்னூற்று எட்டு விக்ரமாதித்தன் வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்து இழந்த ராஜ்யத்தை திரும்பப் பெற்றான். தொன்னூற்று ஒன்பது நந்தன் வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து அழகிய மனைவியை அடைந்தான். நூறு lakshmi வழிபாட்டின் போது மறக்காமல் அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்வது மிகவும் நல்லது. மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.